வணக்கம். நம்ம வீட்டு தோட்டத்தில் பல வகையான ரோஜாக்களை வளர்ப்போங்க. ஒவ்வொரு நிறத்திலும் ஒவ்வொரு வகையிலும் பார்த்து வளர்ப்போம். ஆனாலும் இப்போல்லாம் பெரும்பாலும் பல வகைகள் வர ஆரம்பித்தாச்சு. ஒரு ட்ரீ ரோஸ்னு சொல்லக்கூடிய வகையில் இப்போது செடிகள் வந்தாச்சு. இப்போ நீங்கள் பார்க்குறது ட்ரீ ரோஸுங்க. ட்ரீ ரோஸ்னு சொல்லும்போது அடிப்பகுதியில் இப்படி வெறும் தண்டு மட்டுமே இருக்குங்க. அதற்கு மேலே தான் உங்களுக்கு கிளைகளும் ரோஜா பூக்களும் இருக்கும். இதில் எல்லா வகை ரோஜாக்களும் வருது. எங்கள் வீட்டில் இருக்கிறது நீங்கள் இப்போ பார்க்குற மினியேச்சர். இப்படி அழகாக நிறைய மொட்டுக்கள் வச்சிரும், கொத்து கொத்தாக பூத்துரும். உங்களுக்கு வேண்டுமானால் பெரிய ரோஜாவும் வாங்கிக்கலாம். இப்படி நான் வாங்கிய மினியேச்சர் ரோஜா இது அந்த ட்ரீ ரோஸ்லேருந்து வந்து பூத்துருக்கு பாருங்கள். இது கொஞ்சம் வித்தியாசமானதாக இருக்கிறதுனால நம்ம எல்லோருமே வளர்க்கலாம். அடிப்பகுதி காற்றோட்டமாக ஃப்ரீயாக இருக்கும். மேல் பகுதியில் இந்த பூக்கள் பூக்கும் பொழுது நமக்கு பராமரிக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். பார்க்குறதுக்கும் கொஞ்சம் வித்தியாசமாக மேல் பகுதி ஃபுல்லாக பூக்கும் பொழுது நமக்கு ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. தேவையான பூக்கள் பூத்த பிறகு கட் பண்ணி மீண்டும் மீண்டும் நாம் புதிய துளிர்கள் வந்து மொட்டுக்களும் பூக்களும் பறிக்க முடியும். எவ்வளோ அழகான பூக்கள் இருக்குது பாருங்கள். நீங்களும் இது போன்ற செடிகளை வாங்கி வளர்க்கலாம். என்னோடய சேனலில் ரோஜா வளர்ப்பு தகவல்கள் நிறையவே இருக்குங்க, பாருங்கள். Thank you for வாட்சிங்.